வணக்கம் நண்பர்களே. 7/9/2025 நள்ளிரவு 11:29க்கு நான் இந்த வீடியோவை எடுத்துகிட்டு இருக்கிறேன். என்னடா இவன் பைத்தியக்காரனாக இருக்கிறான், ஒரே இருட்டாக இருக்குது, எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு எல்லாருக்கும் தோணும். மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. இன்னைக்கு முழு சந்திர கிரகணம் கிட்டத்தட்ட 86 நிமிடங்கள் வந்து சொல்கிறாங்க. அந்த 86 நிமிடங்கள் முழு சந்திர கிரகணத்தை வந்து வெறும் கண்ணால் பார்க்கிற அரிய வாய்ப்பு இந்த ஆண்டு வந்து நமக்கு மட்டுமே கிடைச்சிருக்கு அப்படின்ற அறிவியலாளர்கள் சொன்ன அந்த செய்திகளுக்காக இரவு முழுவதும் தூங்காமல் என்னுடைய வீட்டோட மொட்டை மாடியில் நின்றுட்டுருக்கேன். என்னுடைய துரதிர்ஷ்டம், மழை பெய்வதற்கான கரும் மேகங்கள் சூழ்ந்து எப்பொழுது மழை வருமோ அப்படின்ற ஒரு சூழலில் இந்த நிகழ்வை என்னால் பார்க்க முடியாமல் போயிடுச்சு. அடுத்த இப்படியான முழு சந்திர கிரகணத்தை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா பாருங்களேன், முன்னாடி வந்து மின்னலோட வெட்டுற அந்த காட்சியை வந்து நீங்கள் பார்க்குறீங்க. 2000 வருடங்களுக்கு அப்புறம்தான் இந்த மாதிரியான அரிய நிகழ்வுகள் தென்படும் அப்படின்ற நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்றத அறிவியல் அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் முழு சந்திர கிரகணத்தை பார்த்தா புகைப்படங்கள் அனுப்புங்க, வீடியோ அனுப்புங்க. நன்றி, இணைய இரவு வணக்கம்.